Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் வெங்காய வடகம் செய்ய போகிறோம். இப்போ இந்த வெங்காய வடகம் வெயில் காலத்தில் செஞ்சு வச்சுக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு இதை பொரித்து கொடுத்தா நல்லா சத்தானது தான். இது அவசரத்துக்கு கொடுத்துக்கலாம், நமக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா கொஞ்சம் அது சத்து தான். வெங்காயம் எல்லாம், பச்சை மிளகா, ஜீரகம் எல்லாமே நம்ம போடுறோம். அதனால் நல்லா செஞ்சு வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். இப்போ ஜவ்வரிசி, இது மாவு ஜவ்வரிசி. நைட்டே தண்ணியில் போட்டு ஊற வச்சிடணும். அப்போ ஊறிடுச்சுன்னா நல்லா நல்லா சூப்பராக இருக்கும். இல்லை பவுட்ரு பண்ணால் பவுட்ரு பண்ணிக்கலாம். ஆனால் ஊற வச்சு செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பச்சை மிளகா, வெங்காயம், பச்சரிசி மாவு. இது நம்ம கொஞ்சம் குவான்டிட்டி கூட செய்ய போகிறோம். அதுக்கு நான் செய்கிற குவான்டிட்டி பார்த்திங்கன்னா இது ஒரு 1/2 கிலோ போட போகிறேன். இது ஒரு 1.5 கிலோ மாவு போட போகிறேன். இது 1 கிலோ வெங்காயம் போட போகிறேன். இது பச்சை மிளகா ஒரு 100, ரொம்ப காரம் எங்களுக்கு வேண்டாம், அதனால் இது பெருங்காயத்தூள் போட்டு இப்போ எப்படி செய்யலான்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஜவ்வரிசியை ஊற வச்சு ஒரு 5 விசில் விட்டு இறக்கியிருக்கேன். எப்படி வெந்திருக்கு பாருங்கள், கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். அப்போ தான் நல்லா ஒரு மாதிரி கடுக்கடுக்குன்னு இல்லாமல் நல்லாயிருக்கும். நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள், ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்து இந்த பச்சரிசி மாவு இதுகெல்லாம் போட்டு ஒரு பெரிய சட்டியில் போட்டு கிளற போகிறோம். எப்படி கிளறலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பெரிய சட்டி வச்சுருக்குறோம். இப்போ நம்ம இதை வந்து ஊற்றிக்கலாம் ஜவ்வரிசி வெந்ததை. இப்போ நம்ம ஜவ்வரிசியை ஊற்றிட்டோம். ஜவ்வரிசி நல்லா பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதில் நம்ம பச்சரிசி மாவை நல்லா கரைச்சிக்கிட்டு இதில் ஊற்றலாம். இது கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. பச்சரிசி மாவையும் போட்டு கிண்டலாம், அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஈஸியான மெத்தடு, இப்படி கரைச்சிக்கிட்டு இப்படி ஊற்றிட்டோன்னு வைங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஈஸியான மெத்தடு இது.
அந்த மாவாக போட்டால் கிண்ட சிரமமாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம கரைச்சி ஊற்றுனனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா இப்போ கொஞ்சம் மாவு நல்லா வேகட்டும். வேகிறதுக்கு எப்படினாலும் ஒரு 20 நிமிஷம் ஆகும். நல்லா வேகட்டும். அப்பப்போ கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா வேகட்டும். 20 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய பொருள்லாம் சேர்த்துக்கலாம். ஏன்னா முதலே சேர்த்தா கொஞ்சம் கலர் மாறிடும். அதனால் இப்போ நம்ம சேர்க்குறோம். நல்லா வெந்துருச்சு, ஓரளவுக்கு முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ நம்ம எப்பயுமே வடகத்துக்கு அரை உப்பு தான் போடணும். ஏன்னா அப்போ எண்ணெயில் காஞ்சி எண்ணெயில் பொரிச்சா உப்பு அதிகரிச்சிடும். அதனால் அரை உப்பு போட்டுக்கலாம். எல்லா பக்கமும் கலக்கிறனால நம்ம பச்சை மிளகாவை கொஞ்சம் தண்ணி வச்சு அரைச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் எப்படி பாருங்கள், அப்படியே சாப்பரில் போட்டு நல்லா இது பண்ணிட்டேன். பாதியை கொஞ்சம் மிக்சியில் போட்டு ஒரு துருவி துருவிட்டேன். அப்போ தான் நல்லா ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா கலக்கலாம். இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் ஜீரகம் போடலை, நம்ம இன்னும் 50 ஜீரகம் போட்டிருக்கோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் கிளறிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் கலந்தாச்சு. பாருங்கள், நல்லா வேகுது பாருங்கள். இப்போ நம்ம தண்ணியை தொட்டுட்டு இப்படி வச்சா ஒட்டக்கூடாது, ஒட்டலை பாருங்கள். இப்போ நமக்கு வெந்துருச்சு வடகம், நல்லா வெந்துருச்சு வடகம். இப்போ நம்ம இந்த பாருங்கள், அப்படியே அப்படியே பொட்டு பொட்டுன்னு தெறிக்கும். அதனால் கொஞ்சம் நமக்கு அடி பிடிக்கலை, எதுவுமே செய்யலை. ஏன்னா நம்ம அந்த இதை மாவை கரைச்சிட்டு ஊற்றுனனால அடி பிடிக்கலை. ஈஸியாக இருக்கும், கிண்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. செமையாக இருக்கும் இந்த வடகம். இப்போ இதை நம்ம இறக்கிடலாம். நம்ம எப்படி போடுறதுன்னு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன்.
இப்போ நம்ம அந்த இது கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒயிட்டு நல்ல காடா துணி வாங்கி ஈரத்தில் நனைச்சிட்டு இப்போ தாம்பாளத்தில் ஃபுல்லாக விரிச்சும் போடலாம். தாம்பாளம்னா நம்ம உக்காந்தே போட்டுக்கலாம், இல்லைன்னா அது குனிஞ்சு போடணும். நான் எனக்கு வசதியாக நின்றுட்டு போடுற மாதிரி தாம்பாளத்தில் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி போடலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு எண்ணெய் கவர் எடுத்திருக்கோம். அதை மேலே கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே மாவு போட்டுட்டு ஒரு ஓட்டை போட்டு விட்டாச்சு. இதை பாருங்கள். இப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன வேணாலும் டிசைனில் போட்டுக்கலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். குழந்தைங்கிட்ட கொடுத்தீங்கன்னா கூட ஈஸியாக போட்டுருவாங்க நல்லா. இப்போ நம்ம அரிசி மாவு, ஜவ்வரிசி, பெருங்காயம், பச்சை மிளகா, ஜீரகம், வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம். வேணும்னா கருவேப்பிலை கூட போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டால் கொஞ்ச நாளில் ஒரு மாதிரி வண்டு வச்சிரும். அதனால் நான் கருவேப்பிலையை தவிர்த்திட்டேன். நல்லா பெருங்காயம், ஜீரகம், பச்சை மிளகா, வெங்காயம் போட்டாலே போதும், நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா 2 நாள் காயணும். நல்ல வெயிலில் 2 நாள் காய்ஞ்சாதான் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம 2 நாள் கழித்து காய்ஞ்ச பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சுருக்கோம். ஒரு முக்கால் பதத்துக்கு காஞ்சிருக்கு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி தொளிச்சு இதை எடுத்துட்டு மறுபடியும் நம்ம காய வைக்கணும். அப்போ தான் ஃபுல்லாக இது முடியும். இப்போ நம்ம எப்படி எடுக்கிறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு இப்படி திருப்பி போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு ரொம்ப ஊற்றக்கூடாது. இப்படி தண்ணியை ஊற்றி கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சோம்னா அழகாக வந்துடும். அது தொளிச்சா போதும். அந்த ஈரம் அந்த துணியிலேருந்து வர்ற மாதிரி தொளிச்சா போதும். இப்போ கொஞ்சம் ஊறிடுச்சு. இப்போ பாருங்க, வருங்க, அழகாக வருது பாருங்க. ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா போதும், அழகாக ஊறி வந்துடும். நல்லா முக்கால் பதத்துக்கு காஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா காய வச்சா நமக்கு சரியாக போச்சு. ஈஸியாக வரும், ரொம்ப கஷ்டம்லாம் பட வேண்டியதில்லை. பாருங்கள், டபக்கு டபக்குன்னு வந்துடும். அழகாக நம்ம என்ன ஷேப் போட்டோமோ அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி வந்துடும். பாருங்கள், அப்படியே ஈஸியாக வருது பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக ஈஸியாக எதுவுமே இல்லை, ஒரு விரலில் அப்படியே வருது பாருங்கள்.
இப்போ நம்ம ஃபுல்லாக எடுத்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம துணியிலேருந்து எடுத்துட்டோம். இப்போ இதை நல்லா காய வைக்கணும். இன்றைக்கி ஃபுல்லாக நல்லா காஞ்ச பிறாரு எப்படி பொரிக்கலான்னு பார்க்கலாம். ஆனால் நம்ம வந்து முழுசாக போட்டிருக்கோம், எல்லாத்தையுமே அரைச்சி ஊற்றலை. அதனால் நமக்கு இந்த லைட் கலர்லேயே இருக்குது. அரைச்சி ஊற்றி செய்யறதுனா செய்யலாம், எங்களுக்கு அது பிடிக்காது. இந்த மெத்தடுலேயும் செய்யலாம். இப்போ நல்லா நம்ம காய வச்சுட்டு பொரித்து சாயந்தரம் பொரித்து எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ நம்ம 2 நாள் நம்ம காய வச்சுட்டோம். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ இது சும்மா ரவுண்டாக போட்டிருக்கோம். கிள்ளியும் வைக்கலாம், அது நல்லா பொரியாது, எங்களுக்கு அந்த இது பிடிக்காது. அதனால் நான் இப்படி மாடலில் இந்த மாடல்லையும் வைக்கலாம். இது நல்லா உள்ள வரைக்கும் சரியாக பொறுமையாக வேக வைக்கணும். அதனால் நம்ம இப்படி ஈஸியான மெத்தடில் செஞ்சுட்டேன். இப்போ இன்னொன்று வேறு போட்டிருக்கேன், காமிக்கிறேன். இப்போ இந்த மாடல்லையும் போட்டிருக்கோம். நமக்கு ஈஸியாக புளிகிறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி போட்டிருக்கோம். இன்னமும் வேறு மாடலில் கொஞ்சம் போட்டிருக்கோம் நம்ம. இப்போ நல்லா எல்லாமே காஞ்சிருச்சு. இதை நம்ம எப்படி பொரிஞ்சு வருதுன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா இப்போ நான் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு பொரிக்கலாம். நல்லா குட்டியாக போட்டோம், எவ்வளோ பெருசு வருது பாருங்கள். இப்போ நம்ம இந்த கிள்ளி வச்சுருக்கோம் கொஞ்சம், அது போடலாம். இப்போ பாருங்கள், நீளமானதை நம்ம பொரிச்சுக்கலாம்.
பாருங்கள், இப்போ எல்லாமே நம்ம பொரிச்சிட்டோம். நீல வடகம் பொரிச்சிருக்கிறோம். இந்த ரவுண்டாக அப்படி இது பண்ணியிருக்கோம். அப்புறம் நம்ம கிள்ளி வச்சுருக்குறோம். எல்லாம் எந்த டிசைனில் வேணாலும் போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் காஞ்சாலும் கொஞ்சம் கலர் மாறும். மீடியம் சைஸ் எண்ணெயிலே வச்சு பொரிச்சிங்கன்னா இன்னும் நல்லா அழகாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரம் சாரமாக நல்லா இருக்குது. நம்ம அரைச்சி ஊற்றாமல் செஞ்சுருக்கோம். சாப்பாட்டுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா சாதத்துக்குமே சாம்பார் சாதம், புளிக்குழம்பு, இதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா சூப்பராக இருக்கும். வந்து குழந்தைங்களுக்கு சாயந்தரத்துக்கு இந்த ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு கொடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.